எனக்கு அன்பான யூடியூப் நேயர்களே, தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு வார்த்தை தேவ பிரசன்னம். தேவன் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மகிமைப்படுத்த உடைய பிரசன்னத்தை அனுப்புகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் காலையிலே சிந்திக்கிறதான தேவ வார்த்தை தேவனுடைய பிரசன்னம். தேவனுடைய பிரசன்னம் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. தேவன் அசைவாடுகிறார். வாசிப்போமான எண்ணாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசித்தார். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவருடைய முக பிரசன்னத்தை கர்த்தர் தருகிறார். தேவனுடைய பிள்ளையை இன்றைக்கு தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் வாழ்கிறான். தேவனுடைய பிரசன்னம் என்றால் என்ன? தேவனுடைய சமூகம். தேவனுடைய சமூகம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இன்றைக்கு தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட இந்த தேவ பிரசன்னத்தை இழந்திருக்கிறதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பிரசன்னம் எங்கே இருக்கும், எங்கே கிடைக்கும்னால் ஆசரிப்பு கூடாரத்தில், தேவனுடைய சபையிலே, தேவனை வாசம் பண்ணுகிறதான தேவனுடைய சமூகத்திலே இந்த பிரசன்னத்தை குறித்து வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண நீர் எனக்கு ஒரு கூடாரத்தை போடு என்று சொல்லுகிறார். தேவனுடைய வாஞ்சை, தேவனுடைய எண்ணம், தேவனுடைய சிந்தனை எல்லாம் தம்முடைய பிள்ளைகளோடு கூட வாழ வேண்டும் என்பதுதான். தேவனாய கர்த்தர் இல்லாத குடும்பத்திலே தேவ பிரசன்னத்தை உணர முடியவில்லை, தேவனுடைய காரியத்தை உணர முடியவில்லை. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை என் பிரசன்னத்தில் வச்சு உங்களை மகிழை பண்ணுவேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய பிரசன்னம் எங்கு இருக்கிறதோ அங்கு சமாதானம் தேடி வரும். தேவனுடைய சமூகத்திலே நாம் இருந்தோமானால் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, தேவனுடைய ஆலயத்திலே தேவன் பிரசன்னமாகிறார். ஹல்லேலூயா! எத்தனை பெரிய ஆசீர்வாதம்! தேவனுடைய பிள்ளைகள் வாசம் பண்ணும் இடத்திலே தேவன் தம் பிரசன்னத்தை அனுப்புகிறார். சீனாய் மலையிலே தேவ பிள்ளையே தேவ பிரசன்னத்தை உணர்ந்தார்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம், தேவனுடைய பிரசன்னம் தம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே இறங்கி வருகிறது.
தேவன் தம்முடைய கூடாரத்திலே வாசம் பண்ணுகிறவர். தேவன் தம்முடைய ஆலயத்திலே வாசம் பண்ணுகிறவர். சீனாய் மலையிலே தேவன் பிள்ளைகள் கூடியிருந்த பொழுது தேவனுடைய பிரசன்னம் வெளிப்பட்டது. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையிலே உன்னுடைய குடும்பத்திலே தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறாயா? தேவனுடைய பிரசன்னம் என்னோடு இருக்குது என்று உணர்வாயா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் தம்முடைய முகத்தை என்ன செய்கிறார்? உன்மேல் பிரசன்னமாக்குகிறார். அவரை நோக்கி பார். அதிகாலையிலே கர்த்தரை நோக்கி பார். அவருடைய பிரசன்னத்துக்காய் காத்திரு. அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? சமாதானம். அது நித்திய சமாதானமாக இருக்கும். தேவனுடைய கிருபையில வருகிற உனக்கு ஒருவேளை கலக்கமும் போராட்டம் இருக்காது. தேவனுடைய பிரசன்னம் ஒரு சமாதானத்தை கொடுக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையிலே இந்த சமாதானத்தை நீ பெற்றிருக்கிறாயா? இந்த சமாதானம் உன்னோடு கூட இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறாயா? சொல்லுவோம், கர்த்தாவே, உமது பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஐயா, நீர் எங்களை நடத்தும் என்று சொல்லி உன்னை கர்த்தருடைய சமூகத்திலே கொடுத்தார். உன்னை கனப்படுத்த அவர் விரும்புகிறார். ஆகவே தான் தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய நேரமெல்லாம் தேவனோடு செலவழிக்கிற அனுபவமாக இருக்கட்டும். சீனாய் மலையில் இஸ்ரவேல் ஜனங்கள் கூடியிருந்த பொழுது கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தினார். தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே அசைவாடுவதை அவர்கள் பார்த்தார்கள். அருமையான தேவ பிள்ளை, இந்த கால வேளையிலே உன்னுடைய குடும்பம் தேவனுடைய பிரசன்னத்தால் நிறைந்திருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை தேவனுடைய பிரசன்னத்தால் நிறைந்திருக்கட்டும். நீ செய்கிற தொழிலோ அல்லது நீ செய்கிறதான வேலையிலோ எல்லாவற்றிலும் தேவனுடைய பிரசன்னம் இருக்குமானால் கர்த்தர் உனக்கு சமாதானத்தை கட்டளையிட்டு உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஆகவே இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை கனப்படுத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை அழைத்து எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய பிரசன்னத்தை எங்கள் மேல் வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரக்கூடிய விதத்தில் நீர் எங்களோடு கூட பேசும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும், புதிய கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.